ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இன்னும் ஒரு வாரத்துக்கு Snacks ரெசிபி தான் போட போகிறேன். இதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி போட்டிருக்கேன். டைம் கிடைக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இந்த Snacks எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். 2 கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 3 ஸ்பூன் அளவு ரவை சேர்த்துருக்கேன். வறுத்தது வறுக்காதது எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை கப் அளவு சீனி சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவில் வந்து ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த அரைச்ச சீனி பவுடரை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு 1/4 கப் போல் நெய் அப்படி இல்லைன்னா எண்ணெய் தேவைப்படும். இதை லைட்டாக சூடு பண்ணிவிட்டு சூடாகவே அந்த மாவில் போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை வந்து நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சாஃப்டாக இருந்துச்சு அப்படின்னா மொறு மொறுன்னு வராது. அதனால தான் மாவை நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சுருங்க. நான் ரவா சேர்த்துருக்கிறதுனால. அதுக்கப்புறமா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். தேய்ச்சி எடுத்துட்டு உங்களுக்கு என்ன ஷேப்புக்கு வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து இந்த திக்னஸில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு இதை சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த Snacks வந்து செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு 10-15 நாளைக்கு வச்சு சாப்பிடலாம். டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவே ஈஸியான ரெசிபி, ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னும் ஒரு சூப்பரான Snacks ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.